Hello viewers, நான் doctor David Bharathkumar, social activist and also legalist. திருமணம் அப்படின்னாலே இன்னைக்கு நிறைய ஆண்கள் ஆஹ், பெண்களும் சரி, அதில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்காங்க. அதில் மேஜராக ப்ளே பண்ணுற ஒரு ஒரு டேர்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ். ஸோ அதை பற்றிலாம் நம்ம கூட இன்னைக்கு ரொம்ப விரிவாக தெளிவாக பேசுறதுக்காக ரொம்ப ஸ்பெஷல் கெஸ்ட் இன்னைக்கு என் கூட நம்மளுடைய செஷனில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. She is none other than Advocate Missus Edil Bose. Welcome, ma'am.
Thank you, Doctor David, and it's my pleasure. ரொம்ப அழகாக சொன்னீங்க. இன்னைக்கு வந்து இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, முக்கியமாக ஆண்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குன்றத ரொம்ப அழகாக சொன்னீங்க. It's a privilege for me to be here. Thank you so much.
Pleasure is mine. Domestic violence அப்படின்னு காமனாக கேள்விப்பட்டாலே அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஏன் அந்த வார்த்தையை கேட்டால் பயப்படுறாங்க அப்படின்னா, டொமஸ்டிக் வயலன்ஸ் லீகலாக ரொம்ப பெரிய கான்சிக்வன்சஸை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு ஒரு பேசிக்கான புரிதல் மட்டும்தான் இருக்கு. பட் ஒரு அஹ், சட்டத்தின் நிபுணர் அப்படிங்கிற பார்வையில் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுங்க.
அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நம்ம சொசைட்டிலே ஒரு சரியான புரிதல் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். Protection of Women from Domestic Violence Act two thousand five வந்து எதுக்காக தொடுக்கப்பட்டதுன்னா, அதுக்கு முன்னாடி வந்து நிறைய டௌரி ஹாரஸ்மெண்ட் கேசஸ் நிறைய இருந்தது.
கரெக்ட்.
ஸோ நம்மளோட சொசைட்டியில் டௌரிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா it's a custom.
ம்
இன்னைக்குமே அது கஸ்டம் இருக்கு, ஓகேங்களா?
ம்
பட் ஆனால் என்னன்னா அதனால நிறைய கொடுமைகள் வந்து பெண்கள் அனுபவிச்சு அதனால நிறைய டௌரி டெத்ஸ் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சுது.
ம்
ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டே வந்து கொண்டு வரப்பட்டது.
அதனால பெண்கள் பாதுகாப்புக்கு இது ரொம்ப பெருசா ஒரு வைட்டல் ரோல் இதுல ப்ளே பண்ணுது.
ஆமா,
அதனால தான் ஆண்கள்லாம் பயந்து ஓடுறாங்களா மேம்?
அதாவது என்னன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல இந்த ஆக்ட் இயற்றப்பட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஒரு விமன் போய் கொடுத்தாலே வந்து அது ஒரு சீரியஸ் கம்ப்ளைண்ட்டாகவே வந்து போச்சு. நிறைய எஃப்ஐஆர்ஸுமே ஃபைல் பண்ணப்பட்டது. இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விமன் வந்து நிறைய ஃபேப்ரிகேட்டட் கம்ப்ளைண்ட்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே தான் வந்து ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சு இது. ஏன்னா இது வந்து கிரிமினல் ஆக்ட், எஃப்ஐஆர் இமீடியட்டாக போட்டுருவாங்க. பையன் பேர்லையும் சரி, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மாமனார் மாமியார் எல்லார் மேலேயுமே வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கிரிமினலான ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கன்சிடர் பண்ணப்பட்டது.
அப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிறது it is only favourable for women. இது பெண்கள் அப்படிதான் எடுத்துக்கணுமா? ஆண்களை வந்து இது பாதுகாக்காதா?
ஓகே, இந்த கொஸ்டினுக்கு வந்து என்னன்னா அந்த சட்டம் இயற்றப்பட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா it was very much favourable for women alone.
ம்
இன்னைக்கும் வந்து ஆண்களுக்கு ஃபேவரான சட்டம் எதுவுமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் வந்து நிறைய லேடிஸ் ஃபேப்ரிகேட்டட் பண்ணுறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஃபேவரபுளாக வந்து ஆக்ட் இல்லைனாலும் ஆண்களுக்கு ஃபேவராக நீதிமன்றங்கள் நிறைய ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
அதாவது எக்கனாமிக் அபியூஸ் ரிலேட்டட் ஆகவும், முக்கியமாக வந்து குரூவல்ட்டி. குரூவல்ட்டி ஒரு முக்கியமான பார்ட் டொமஸ்டிக் வயலன்ஸில். ஒரு பெண்ணை வந்து நீங்கள் கொடுமைப்படுத்துறீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி ஆண்களும் ஈக்குவலாக கொடுமைப்படுத்தப்படுறாங்க. இது வந்து ஒரு சர்வேல கண்டுபிடிக்கப்பட்டது.
எ- என் மனைவி மேல எனக்கு கோவம் வர்றது இயல்பான ஒரு விஷயம் தானே. நான் ஒரு சாதாரணமான மனுஷன். நான் என் மனைவி தவறு செய்தாங்களோ இல்லை என்னை எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னாலே எனக்கு கண்டிப்பா கோவம் வரதானே செய்யும். ஆனா அது வயலன்ஸ்னு சட்டம் சொல்லுது அப்படின்னா எது எது வரைக்கும் அந்த லிமிடேஷன் இருக்கு? நீங்க இவ்வளவு தூரம் இந்த தவறு செஞ்சா டொமஸ்டிக் வயலன்ஸ்ல வந்துருவே அப்படின்னு சொல்றதுக்கு இருக்கா? இல்ல முதல்ல லைட்டா ஒரு அடி அடிச்சாலே டொமஸ்டிக் வயலன்ஸ் தானா? இதை எப்படி நீங்க you know, பிரிப்பீங்க, கிளாசிஃபை பண்ணுவீங்க?
டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா there is something called physical abuse, verbal abuse, emotional abuse, economic abuse.
ம் ம்
ஓகேங்களா? இது இது வந்து ஒரு நாலு விதமான கேட்டகரி. அதுக்கப்புறம் வந்து செக்ஷுவல் அபியூஸ். இந்த அஞ்சு அபியூஸும் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ்ல டிஃபைன் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படுற அபியூசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா physical abuse, mental abuse and economic abuse. இது மூணு தான் வந்து அதிகப்படியாக வந்து டே டே டு டே அஃபேரில் கேசஸ் ஃபைல் ஆகிற ஒரு அஹ், விஷயம்.
ம்
ஸோ இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா தகராறுகள் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். சண்டை இல்லாட்டி அவங்க வந்து கணவன் மனைவியாவே இருக்க முடியாது.
True
I'm telling you the reality. எடுத்த உடனே எந்த ஆணுமே அடிக்கிறது கிடையாது நைன்டி பர்சன்ட் கேசஸ்ல.
ட்ரூ
விமென் வந்து அதிகமாக வந்து பேசி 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 ப்ரொவோக் பண்ணி பாட்டில் அப் பண்ணி தான் வந்து அடிக்கவே வ- அந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க.
கரெக்ட்.
ஸோ அப்படி இருக்கும்போது இது ரொம்ப ஒரு வாட்டி அடிக்கும் போது அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு தான் ஆஸ் அ அட்வொகேட் நானுமே சொல்வேன்.
ம்
பட் நீங்க அடிக்கடி அடிக்கும் போது, இதுவே வந்து ஒரு விஷயமா நடக்கும் போது, ஹபிச்சுவலா இருக்கும் போது it is it becomes as a physical abuse.
ம்
ஓகேங்களா? உங்க ஒய்ஃபுக்கு வந்து அவங்களால ஏர்ன் பண்ண முடியல, அவங்க ஏர்ன் பண்ணல, அவங்க வந்து உங்களை நம்பி தான் ஃபினான்ஷியலாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்களையும் நீங்க வேலைக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அவங்கள சஸ்பெக்ட் பண்ணிட்டு வேலைக்கு அனுப்பாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவாலிட்டியை நீங்க உடைக்கிறீங்க அப்படின்னா அங்க எக்கனாமிக் அபியூஸ் வந்துடும்.
So it comes under domestic violence.
Yes.
Okay.
So நீங்கள் உங்கள் ஒய்ஃபை சந்தேகப்பட்டுட்டு வேலைக்கு அனுப்பாமல் டே டு டே அஃபேரில் டார்ச்சர் பண்ணிட்டு அவங்கள அஹ், நீ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களால ஏர்ன் பண்ண முடியாது.
Okay.
So that comes as an economic abuse.
சந்தேகப்படுறது மட்டும் இல்லை மேம், அவங்க ச- வசதியா இருக்கணும், பாவம் எதுக்கு சமூகத்துல போய் வேலையெல்லாம் செஞ்சு கஷ்டப்பட போறாங்க, நானே எல்லா வேலையும் செஞ்சு உன்னை காப்பாத்துறேனேம்மா அப்படின்னு கூட அவங்க வீட்டுல வேலைக்கு வச்சுக்கலாம்ல? ஐ மீன் வேலைக்கு அனுப்பாம
இல்ல, அவங்க வீட்ல வந்து வேலைக்கு அனுப்பாம நான் பாத்துக்கிறேன்னு சொல்றது ஒரு விதம். சி உங்க அதாவது இது வந்து பெண்களுடைய மைண்ட் செட் தான்.
ஆ அவங்க விருப்பப்பட்டு போகணும்னு சொல்லி அனுப்பாம இருந்தா
இருந்து அவங்கள சம்பாதிக்க, அதாவது இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இன்னும் ஒரு வித்தியாசமா இருக்கும். It's a very grey area. இது வந்து எக்கனாமிக் அபியூஸுங்கிறது உங்களுக்கு ஒரு விஷயம். இன்னொரு விஷயத்துல some ladies might consider it as an emotional abuse.
ம் ஓகே.
என்ன வந்து என்னுடைய ஐடென்டிட்டியை என்னுடைய கணவர் உடைக்கிறார், என்னை வந்து வெளியில ஃப்ரீடமா பண்ண விடுறது இல்லை, என்னால நானா இருக்க முடியல, என் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியல, ஒரு நாலு செவத்துக்குள்ள வந்து இது வந்து போயிடுது அப்படின்னும் போது அது இமோஷனல் அபியூஸ்ல வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ அங்கதான் உங்களுக்கு இது ட்ரிகர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது இது வந்து எந்த அளவுக்கு லிமிட்டேஷன் நீங்க கேட்டீங்க இல்லையா, என்னைக்கோ ஒரு நாள் ஒரு வாட்டி அடிக்கும் போது அது ஃபிசிக்கல் அபியூஸ் ஆகாது. ஆனா இது ஹேபிச்சுவலாக ஆயிட்டே இருக்கும் போது it becomes a physical abuse.
Okay ma'am, என்னோட கொஸ்டின் இப்படி, ஃபர்ஸ்ட் டைமே அடிக்கிறாரு, அடிச்ச உடனே அந்த ஒய்ஃப் போய் ஸ்டேஷன்ல போலீஸ்ல நியர்பைல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அடிச்சிட்டாரு அப்படின்னா அந்த போலீஸ் கேட்பாங்களா, முதல் தடவை அடிச்சாங்கராமா அப்ப இது டொமஸ்டிக் வயலன்ஸ்ல வராது அப்படின்னு சொல்லுவாரா? இல்ல
போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி டொமஸ்டிக் வயலன்ஸை ஹேண்டில் பண்றாங்கங்கிறது.
ஓகே.
இப்போ I will put it this way.
ம்
இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அடிக்கிறீங்க, அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ன உடனே போலீஸ் ஸ்டேஷன்லையுமே ஜென்யூனாவே கணவன் மனைவியை சமாதானப்படுத்த தான் ட்ரை பண்ணுவாங்க.
ம்
Even the police station do not take it as a serious offence. என்னம்மா தெரியாம அடிச்சிட்டாங்க,
ஃபர்ஸ்ட் அவங்க கவுன்சிலிங் தான் கொடுப்பாங்க.
ஒரு கவுன்சிலிங். ஏன்னா இது இது போலீஸ் ஸ்டேஷன்லேயே உங்களுக்கு தெரியாத ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், நிறைய கவுன்சிலர்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்லையுமே இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து நவ் இன்னைக்கு காலகட்டத்தில் விமன் are very sensitive. என்னுடைய ரைட்ஸ்ல நான் வந்து தெளிவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்கன்னு வாங்க, இவங்களோட ஆக்டும் ப்ரொவோக் ஆகி தான் அடிச்சிருப்பாங்கிறது வெளியில வராது.
கரெக்ட்.
ஏன்னா எந்த மென்னுமே சொல்ல மாட்டாங்க. Ninety percent of the men வந்து அவங்களுக்கு நடந்த கொடுமைகளை வெளியில சொல்லவே மாட்டாங்க.
ம் ம்
ஓகேங்களா? ஸோ நீங்க சொன்ன சினாரியோல பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி பர்சன்ட் போலீஸ் பீப்புள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம்
பரவாயில்ல நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழுங்க, இதெல்லாம் ரொம்ப சின்ன சண்டை அப்படின்றத ரொம்ப சால்வ் பண்ணியிருந்தா even police is very very supportive to that men also.
சால்வ் பண்ணிடுவாங்க. ம் அனுப்புவாங்க. ம்
Extraordinary cases, அதாவது அடிச்சு காயப்படுத்தி காயங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியிற கேசஸ்ல தான் வந்து அந்த மென்னையே வந்து இது பண்ணுவாங்க.
ஆ
ஸோ அதெல்லாம் எவிடென்ஷியலாகவே இருக்கும்.
ம் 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 ஓகே, பார்த்தாலே தெரியும் அடிபட்டிருக்கு.
ஓகேங்களா? பார்த்தாலே தெரியும் அது வந்து சேஃப்டியே இல்லைங்கிறது பார்த்தாலே தெரியும்.
ம் ம் ம்
ஸோ the அஃபெண்டருடைய பிஹேவியரை வச்சே போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகே
ஸோ இது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இப்படி தான் ஹேண்டில் பண்றாங்க ரியாலிட்டியில.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கும் தெளிவாக சொல்லுங்கள், எஸ்பெஷலி பொண்ணுங்களுக்கு, அம்மா ஒரு தடவை ரெண்டு தடவை அடித்தாலாம் டொமஸ்டிக் வயலன்ஸில் கொண்டு போய் புருஷனை மாட்டி விட்டுறாதீங்க.
இல்ல அடிக்கிறது தப்பு ஜென்ரலாவே.
தப்பு.
இன்னொரு ஒரு சி மென்னுக்கு அதுதான் நான் வந்து சொல்ற ஒரு அட்வைஸ் வந்து என்னன்னா, அடிக்கிறது பெண்களை அடிக்கிறது தப்பு.
கரெக்ட் கரெக்ட். ம்
அது வந்து நீங்க இது பண்ணவே கூடாது.
கரெக்ட்.
அதை நான் என்கரேஜும் பண்ண மாட்டேன். பட் ஆனா அப்படி ஒரு ப்ரொவோகேஷன் உங்க வைஃப் உங்களை ப்ரொவோக் பண்றாங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீட்டை விட்டு வெளியில போயிருங்க.
ம்
That's the best solution that I can give you. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு பாயில்டான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும் போது அவங்க உங்களை ப்ரொவோக் பண்றாங்க, அடிக்க தோணுது அப்படின்னா அந்த இடத்த விட்டு வெளியில வந்துருங்க,
பேசிக்கிட்டே இருக்கேன், எங்கடா போறேன்னு கழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, வெளியே போக விடாம.
கிளம்பிட்டே இருங்க, அவ்வளவுதான். ஏன்னா it is the best thing to do.
அப்ப நான் சொல்றேன், அதுக்காக வேணா ஒரு தள்ளு தள்ளி விட்டு, ஏம்மா என்னை விடு நான் போறேன்
நீங்க தள்ளுறதும் ஒரு பிரச்சனை, நீங்க த கோவத்துல தள்ளி அது எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா அது இன்னும் worst ஆகும்.
அடிபடும்.
So there are lot of things to it. It should be handled.
True. நீங்க சொன்ன மாதிரி it is it is not actually advisable or Encouraging point. உங்களோட பாயிண்ட் எனக்கு புரிஞ்சிச்சு madam. What is the sexual abuse in this category?
இப்போ செக்ஷுவல் அபியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விமென் இப்போ கல்யாணத்துக்கு வந்து முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷுவல் நீடுங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு விஷயம். கன்சென்ட் இல்லாம ஒரு ஆண் தொட்டாலுமே அது ரேப் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது.
Correct.
இன்னொரு ஒரு சினாரியோ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கணவனுக்கு தன் ஒய்ஃபோட வாழவே பிடிக்கல, எனக்கு வாழவே இஷ்டம் இல்லை, something is not okay with me, அவர் வந்து நான் கிளம்பி போறேன், எனக்கு இந்த திருமண வாழ்க்கை வேணாம், ஆனால் ஒய்ஃப் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியுது.